ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ட்ரிப் போகிறோம் ஜாலியாக. இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப். மெயினாக முக்கியமான ஒரு ஆள் பின்னாடி உட்காந்துருக்காங்க. இப்போ இவங்களுக்காக தான் மெனக்கெட்டு வந்து இப்போ வண்டி வந்து போயிட்டு இருக்கு. திவ்யா வந்து இன்னைக்கு தசரா எல்லாமே அட்டன் பண்ண போகிறேன். இந்த டைம் ஊரில் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். ரனிஷா, அன்சுட்டி ஜாலியாக இருக்கா?
ஆமா.
ஆனால் போய் சேர்றதுக்குள்ள கடும்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னம்மா எல்லாம் பின்னாடி அவ்வளோ வாந்தி கேஸ்.
ஒரு 10 நிமிஷம் தான் ஜாலியா இருக்கும்.
அப்படியா தலை தங்கிறோம்னா பின்னாடி மட்டும் வாந்தி கேஸ்ல, முன்னாடி அவ்வளோ வாந்தி கேஸ் தான். சரி ஓகே, போக போக நாங்கள் எப்படி போய் ஊருக்கு சேரக்குள்ள கடும்பாடு தான், கடும்பாடு பட்டு தான் போய் சேர போகிறோம். சரி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்து காஃபி பிரேக் விட்டுருக்கோம். இவன் என்ன பண்றான்ட்டு நீங்களே பாருங்க. லுங்கி மாத்திட்டு இருக்கான். லூசு, நடு ரோட்ல நின்னுட்டு இப்படி லுங்கி மாத்துறியே, இது தப்பு இல்லையா? லூசு, இப்படி நடு ரோட்ல நின்னுட்டு லுங்கி
ஆ? நடு ரோட்ல
நின்னுட்டு லுங்கி மாத்திரியே, வெக்கமா இல்லையான்னு சஜு கேக்குறான், நான் கேட்கல.
நடு ரோட்ல லுங்கி தானப்பா மாத்தினேன், நடு ரோட்ல பொண்டாட்டியே மாத்தினேன்.
சஜு கேட்டுக்க.
எப்படி?
சஜுக்கே கேவலமாயிட்டு நீ இப்படி பண்றது.
இப்போ நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம் சார்? திருச்சிக்கிட்ட வந்திருக்கோம். பெரம்பலூர் தாண்டி எல்லாருமே நல்ல தூக்கம். திருப்பி நல்லா அசந்து தூங்கிட்டா பரவாயில்ல, வாமிட் இல்லாமல் ஒரு வழியாக கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். நம்ம கிட்ட இல்லை, இப்போ தான் பாதி தூரமே பாதி எல்லை தான் அடைஞ்சிருக்குமோ.
ஆமா.
ஆமாம், காலையில் கொஞ்சம் நேரத்தில் தான் கிளம்புனோம். அப்புறம் திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரொமோஷன், அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். அப்புறம் பின்னாடி வந்து பாப்பா ஷான் குட்டி அம்மா தூங்க வச்சுட்டு இருக்காவ. வசுக்குட்டியை தூங்கினோட எழுப்பி உட்கார வச்சிருக்கா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் இறங்கி அந்த லுங்கி கட்டின அப்புறம் தான் வண்டி ஸ்பீடாக போகுது. என்ன இருந்துச்சு, ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் போட்டு நம்ம அவ்வளோ அவ்வளோ தூரம் வண்டி ஓட்ட முடியாது. சரி ஓகே டன்னா, இனி எல்லாரும் தூங்குறாங்க, கொஞ்சம் கழிச்சு நிப்பாட்டிட்டு பார்ப்போம். பட் இப்போ நம்ம எங்கே வந்துட்டு இருக்கோம் கரெக்டாக சொல்லு? ஊஞ்சல் ஆடுறா. இப்போ எந்த ஊருக்கிட்ட வந்துட்டு இருக்கோம்? திருச்சி தாண்டி போயிட்டு இருக்கோம் சொல்லு. கிறுக்கு பயல, திருச்சியில தானே இருக்கும் கிறுக்கு பயல. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? ஒரு ஊமை நாடகம் நடக்குதே, இல்ல சொல்லாத சோலைக்குயில் சொல்லில் அடங்கும் ஒரு சொல்லில். இல்ல அந்த பாட்டு ஓடுது, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் கார்ல போட்டு கேட்டே போகிறோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அன்சிக்குட்டி பாம்போல ஒத்தேல காப்பி குடிச்சிட்டு இருக்கா. சஜி பாத்ரூம் போறேன்னு ஹோட்டலுக்கு நுழைஞ்சிருக்கான் சஜு. ஆமா, கார்ல வந்து சஜு, திபி, நம்ம ஷான் 3 பேரும் உள்ள இருக்காங்க. இல்ல என்னைய மாதிரி இல்ல, அத கிறுக்கு பயல கார் பக்கத்துல மோளுன்னு நான் அது நேரே ஓடிட்டு நான் தெருலோடி தேடி தேடி ரோட்ல.
பாத்ரூம் போல நினைச்சேன், அதனாலதான் அவன் உள்ள.
அப்படியா, போயிட்டு வந்துட்டானா? அட கிறுக்கு, அவன் காருக்குள்ள போய் வருஷம் ஆயிட்டு. யாரை தேடி போனி? சஜிவியா? அவன் அப்பவுமே போயிட்டான், அடிச்சு விரட்டி விட்டானே மண்டையில தட்டி. ஆமா, நான் இங்க ஏய் கண்டுபிடிமா, யாராவது விழுந்துருவா.
பொங்கல் யாருமா?
அம்மடி பொங்கல் யாரு?
பொங்கல் யாரு?
ஏ.
தீபாவளி யாரு? தீபாவளி அத்தை தீபாவளியா? பொங்கல் யாரு? பொங்கல் யாரு? பொங்கல் யாரு? பொங்கல் யாரு?
அண்ணே.
அது யாரு? மாட்டு பொங்கலா? மாட்டு பொங்கல்.
அது எப்படி அண்டை விட்டு கொடுத்துருவா?
அது மட்டும் மாட்டு பொங்கல் இல்லையோ? அது மாட்டு பொங்கல்.
அப்படி அப்பா, அம்மா, அப்பா.
அப்பா யாரு?
இருக்கு போயில.
ஏய், அப்பா யாரு?
அப்பா பொங்கலா?
அப்பா யாரு?
சுரு பாத்தியா, உன்னை எலும்பு குச்சி சொல்றா. நான் ஸ்ட்ராங்.
ஏய் பாப்பா, அப்பா வந்து யாரு? தீபாவளியா? தீபாவளி வள கரெக்டா காமிக்க ஒரு தீபாவளி அப்பா. அப்பா தான் தீபாவளி.
நாங்க ஜாலியா போயிட்டு இருக்கோம்.